அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். இன்றைக்கு நம்ம குரானில் குறிப்பிடப்பட்ட இருபத்தைந்து நபிமார்களில் யூனுஸ் நபி வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். நைனுவா மக்களிடம் பிறந்த சாதாரண மனிதர் யூனுஸ் நபி. வளர்ந்து வரும் நைனுவா நகரம் நீண்ட காலமாக அல்லாஹ்வின் செய்தியை மறந்து சிலை வழிபாடும் பாவமும் நிறைந்த நகரமாக இருந்தது. அவர்களில் பிறந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தனது பாதையில் வழிநடத்த தூதராக முடிவு செய்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனடியாக தனது இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றத் தொடங்கினார். தனது மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கவும் சிலை வழிபாட்டை தடுக்கவும் அழைத்தார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது கூட்டம், சமுது கூட்டம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட்டத்தின் மீது அல்லாஹ்வின் கோபத்தை அந்த மக்களுக்கு நினைவுபடுத்தினார்கள். அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். ஆனால் அந்த ஊர் மக்கள் நிராகரித்தார்கள். நாங்களும் எங்கள் முன்னோர்களும் இந்த சிலையை வணங்கினோம். கடுமையான வார்த்தை இருந்த போதிலும் அல்லாஹ்வின் தண்டனையை எச்சரித்தார்கள். அந்த ஊர் மக்கள் அது நடந்தால் நடக்கட்டும் என்று கேலி செய்து சிரித்தார்கள். இதனால் மனமுடைந்தார்கள். யூனுஸ் நபி அல்லாஹ்வின் அனுமதியின்றி நைனுவா நகரத்தை விட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியேறினார்கள். தன்னை ஏற்றுக்கொள்ளும் இஸ்லாமிய சமுதாயத்தை வெகு தொலைவின் காணலாம் என்று நம்பிக்கையுடன் வெளியேறினார்கள். அல்லாஹ்வின் கோபத்தால் அந்த நகரமே சிவப்பாக மாறியது. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் பயத்தோடு வானத்தை பார்த்தனர். அல்லாஹ்வின் தண்டனையை பற்றி யூனுஸ் நபி எச்சரித்ததை நினைவுபடுத்தினார்கள். அளவற்ற அருளாளன் அந்த மக்களை மன்னித்தார். யூனுஸ் நபி நைனுவா இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று சிறிய பயணிகள் ஏறும் கப்பலில் ஏறினார். பகலில் அமைதியான நீரில் பயணித்தது. நடுக்கடலில் கப்பல் திடீரென தத்தளித்து தடுமாறி மேல் செல்ல முடியாததால் அக்கப்பலில் இருந்து யாரேனும் ஒருவர் இறங்கினால் மாத்திரமே மற்றவர்கள் அனைவரும் தப்பிக்க முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. கப்பலில் உள்ளவர்களில் பெயரை சீட்டு குலுக்கி போட்டு அதில் யூனுஸ் நபி பெயர் வரவே அவர் கடலில் வீசி எறியப்பட்டார். அப்பொழுது இறை ஆணைப்படி நூன் என்ற மீன் இவர்களை தூக்கி விழுங்கியது. எனினும் அவற்றின் உடல் போன்றிருந்தனவென்றும் கண்ணாடி எனவே மீன் வயிற்றிற்குள் இருந்த வண்ணமே யூனுஸ் நபி கடலின் அற்புதங்களை கண்ணுற்றார். அவர்கள் தம் தவற்றிற்காக வருந்தி என்று
إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
லட்சம் தடவைகள் கூறியதன் காரணமாக இறைவன் அவர்களின் பாவம் பொறுத்து மன்னித்து அவர்களை கரையில் கக்கி விடுமாறு இம்மீனுக்கு இறைவன் ஆணையிட அது அவ்வாறு செய்ததால் இறைவன் யக்தீன் என்னும் ஒரு சுரைக்கொடி செடியினால் இவர்களை மூடி பாதுகாப்பும் நிழலும் வழங்கினான். மேலும் ஒரு மான் காலையிலும் மாலையிலும் வந்து யூனுஸ் நபிக்கு பால் நல்கி வந்தது. திடீரென்று அந்த மான் வருகையை நிப்பாட்டியது. மீண்டும் நைனுவா நகரத்துக்கு சென்று நற்போதனைகள் புரியுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான். அல்லாஹ் கட்டளைப்படி மீண்டும் அந்த நகரத்திற்கு யூனுஸ் நபி சென்றார். செல்லும் வழியில் முதலில் சந்தித்தது ஒரு இடையனை. தற்போது நைனூவா மக்களின் நிலை என்ன என்பதை கேட்டார்.
நீங்கள் யார் என்று அந்த மனிதர் கேட்டார். யூனுஸ் நபி அவர்களை பற்றி சொன்னார்கள். உடனே அந்த மனிதர் ஓடோடி சென்று மன்னனிடம் கூறினான். உடனே மக்கள் மன்னர் யூனுஸ் நபியிடம் மன்னிப்பு கேட்டு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்க தயாராக உள்ளோம் என்று கூறினார்கள். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள். யூனுஸ் நபி மீனின் வயிற்றிலிருந்து வெளியேறி முப்பத்தி ஒன்று ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்தார்கள். அடுத்து எந்த நபி பற்றி போடலாம் என்று கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு.